கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கூடுகையினுடைய துவக்கத்தில் கூட நம்ம ப்ரிலிமினரியாக நான் வாலிப பிள்ளைகளுக்கு சில விஷயங்கள் சொன்னேன். தொடர்ந்து இந்த வேளையிலும் கூட ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து வாலிபர்களுக்காக சில காரியங்களை சிந்திக்க போகிறோம். அல்லேலூயா. வாலிப வயதுகளிலே பிள்ளைகள் சந்திக்கிற சூழலின் அடிப்படையில் சில காரியங்களை நாம் சிந்திக்க போகிறோம். சில நாட்களுக்கு முன்பாக ஒரு மாலை வேளையில் நான் ஒரு மாலை பத்திரிகையை வாங்கி கொண்டு இந்த இந்திரா காந்தி ஸ்டேடியத்துக்குள்ளே போனேன். போயிட்டு அதை படித்தேன். டெய்லி படிக்கிற விஷயந்தான். வெட்டினான், குத்தினான், கொன்றான், இதான் வந்துக்கிட்டு இருக்கு. அப்படி தானே? மாலை மலர் தினத்தந்தி தினமலரில் படிச்சிங்கன்னா வெட்டினான், குத்தினான், கொன்றான், இதை வந்தால் பக்கத்துக்கு பக்கம் பார்க்க முடியும். அப்புறம் அரசியல் தலைவர்கள் யாரை யாரை ஏமாத்துனாங்க, யார் யாருக்கு எதிராக என்ன செஞ்சாங்க, இதை பார்க்க முடியும். ஆனால் அந்த ப பத்திரிகை படித்த பொழுது மனசுக்கு ரொம்ப வேதனையானது. ஒரு தாய் வந்து தன்னுடைய மகளை அடித்து கொள்கிற செய்தி அன்னைக்கு, ஒரு மகனை தந்தை கொலை செய்கிற செய்தி அந்த பத்திரிகையில் இருக்குது. மனசுக்கு டெய்லி படிக்கிறதா இருந்தாலும் அவ பெற்று வளர்த்த ஒரு அருமையான மகளை தன் தாய் வந்து அடித்து கட்டையால் அடித்து கொல்றாங்க. ஏன்னு சொன்னால், நீ உயிரோடு இருந்தால் தானே நீ நினைக்கிறவங்க கூட போவ, உயிரெல்லாம் என்ன செய்வ, போக மாட்டேன்னு அவன், அதாவது அந்த லவ் அஃபேர் ஏதோ போகிற சூழலில் அதை தடுக்கிறதுக்கு வேற ஒரு வழியும் தெரியாதபடி என்ன செய்கிறான், தன்னுடைய மகளை அடித்து கொள்கிறான். அதே மாதிரி ஒரு தகப்பன் என்ன செய்கிறார், தன்னுடைய மகனை அடித்து கொள்கிறார் கௌரவ பிரச்சனைக்காக. அப்போ அதை பார்க்கும் பொழுது எவ்வளோ ஆசை அருமையாக வளர்த்துருப்பாங்க. ஒரு சின்ன பூச்சி உட்கார்றதை கூட என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க தாய் தந்தையர், பொறுத்திருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்டு வளர்த்த பிள்ளையை வாலிப வயதுகளுக்குள் வருகிற பொழுது தானே அடித்து கொள்கிற நிலைமை ஏற்ப ஏற்படுங்கன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட சூழலை என்ன பண்ண முடியலை, அக்செப்ட் பண்ண முடியல. தன் மகள் யாரோடைய தொடர்பு வைத்து யாரோடைய போகிறது வருகிறது ஏற்றுக்கொள்ள முடியல. மகனுடைய சூழல் அதை அவ்விதமாக மகனுடைய நிலைப்பாட்டை ஏற்றுக்கொள்ள முடியலன்னா ஜாதிகள், சமுதாய ஏற்றத்தாழ்வுகள், அந்தஸ்துகள், குடும்ப கௌரவங்கள், இப்படி நிறைய விஷயங்கள் சமுதாயத்தில் என்ன செய்கிறது இன்னும் அவ்விதமாக இருக்கிறபடினாலே சில சூழல்களை கடந்து செல்லும்படியாக பிள்ளைகள் கட்டாயத்தை கொடுக்கும் பொழுது பெற்றோர்கள் அதை என்ன செய்ய முடியல, ஏற்றுக்கொள்ள முடியும். எனவே கொலை என்பது சர்வசாதாரணமாக நடைபெறுகிறது. தங்களுடைய காதலை நிறைவேற்றுவதற்கு பெற்றோர் தடையாக இருக்கும் பொழுது தகப்பனை கொல்லுகிறார்கள், தாயை கொல்லுகிறார்கள். அதுபோல் ஒரு ஆண் பெண் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒரு பழகுறாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த பொண்ணுக்கு அந்த பையனை பிடிக்கல, அவன் விலகி போகிறான். அவன் என்ன பண்ணுறான், ரயில்வே ஸ்டேஷனில் பார்க்குறான், பஸ் ஸ்டாண்டில் பார்க்குறான், அங்கேயே என்ன செய்கிறான், பத்திரிகையில் வருகிறது ஒரு ஒருதலை பட்ச காதல். அப்படி இல்லை, ரெண்டு பேரும் பழகிட்டு கொஞ்ச நாளைக்கு பிறகு என்ன சைடு ஏதோ ஒரு சூழல், அப்பா அம்மா ப்ரெஷர் கொடுத்துருப்பாங்க, இல்லைன்னு சொன்னால் இவளுக்கு அவன் மேலே ஏதோ விருப்பம் குறைஞ்சிருக்கும், அதனால் பிரிய விரும்புகிற பொழுது அவன் என்ன செய்கிறான், என்னோட நீ வாழ வராவிட்டால் நீ ஒருவர் கூட என்ன செய்ய வேண்டாம். அப்போது கொலை எங்கு பார்த்தாலும் பதற வைக்கின்ற கொலைகள் நிறைய நடந்து கொண்டே இருக்கிறது. அதுபோல் காதலை நிறைவேற்ற முடியாத காரணத்தினாலே தற்கொலைகள்.
பிள்ளைகளுடைய காதலை ஏற்றுக்கொள்ள முடியாத அப்பா அம்மா தற்கொலைகள், பிள்ளைகளுடைய காதலை ஏற்றுக்கொள்ள முடியாத பிள்ளைகளை கொலை, தன் மகளை ஏதோ ஒரு ஜாதிக்காரன் ஏதோ ஒரு அந்தஸ்தில் உள்ளவன் விரும்பி ஏற்றுக்கொண்டு தன்னுடைய மகளை அவனுடைய ஆதிக்கத்தில் கொண்டு போகிறான்னு அறிந்தவுடனே தன்னுடைய மகளுக்காக அந்த மகனை என்ன செய்கிறார்கள், யார் பெற்ற பிள்ளையை என்ன செய்யறான், இவன் கொலை செய்கிறேன், தன்னுடைய மகள் இன்னொருவன் கூட என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது என்பதற்காக. அப்போது எங்கு பார்த்தாலும் தற்கொலைகள், பெற்றோர் கொலைகள், பிள்ளைகள் கொலைகள், ஒருவருக்கொரு கொலை செய்கிற. என்ன பிரதர் காலையில் வந்து கொலை செய்தியாக பேசிகிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கிற வாய்ப்பு உண்டு. ஆனால் இது இன்றைய சமுதாயத்தினுடைய சராசரி நிகழ்வுகளாக இருக்கிறபடினாலே நாம் பத்திரிகையில் படித்து கூட சாதாரண போய்விடுகிறோம். இது ஒரு குடும்பத்தில் நடக்கிறது நமக்கு செய்தி. கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம், இல்லைங்க நாமெல்லாம் கிறிஸ்டியன் ஃபேமிலிஸ், நம்ம பிள்ளைகளெல்லாம் வந்து ரொம்ப எக்ஸப்ஷனல் அப்படின்னு நினைக்கிறோம், அப்படி தானே? அதனால் வந்து இதெல்லாம் நமக்கு வந்து பொருத்தமில்ல நினைக்கிறோம். இல்லை, யாருடைய வாழ்க்கையிலும் எதுவும் நடக்கலாம். இந்த விதமாக அன்றைக்கு நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு உண்மை சொல்கிறேன், உதாரணம் கூட இல்லை. இந்த செய்தியில் படித்துவிட்டு இன்றைய சமுதாயத்தில் பிள்ளைகள் அலக்களிக்கப்படுகிறார்கள். ஒரு படகுல பிரயாணம் பண்ணி போகும் பொழுது கடலில் பலவிதமான காற்றில் வரும் சில காற்றுகள் அந்த படகு என்ன செய்யாது, ஒரு சரியான திசையில் போக விடவே விடாது. அது எங்கேயோ புஷ் பண்ணி தள்ளி அலக்களித்து போக வேண்டும் என்கிற திசைக்கு போல எங்கேயோ கொண்டு சென்று விடும். அதுபோல் வாலிப வயதின் காலங்களிலே ஏதோ ஒரு விசை, ஏதோ ஒரு விசைன்னு சொன்னால் ஒரு சரியான வாழ்விற்கு எதிரான விசை, ஒரு சரியான பாதைக்கு எதிரான விசை, ஒரு சரியான செயல்பாட்டுக்கு எதிரான ஒரு விசை, ஒரு சரியான சுபாவத்துக்கு எதிரான ஒரு விசை ஒவ்வொரு வாலிபர்களுக்கும் இருக்கிற அப்படின்னால அந்த வாலிப வயதில் வருகிற பொழுது அது ஒரு பெரிய காற்றாக மாறி என்ன செய்கிறது, அலக்களிக்கிறது, எங்கெங்கேயோ போக வைக்கிறது. அந்த காற்றுக்கு எதிர்த்து போக முடியவில்லை. லேகியோன்கிற ஒரு மனிதனை குறித்து பைபிளில் படிக்கிற அவனுக்குள்ள அந்த ஈவில் ஸ்பிரிட்ஸ் எல்லாம் என்டரான உடனே அவனை கட்டுப்படுத்தவே முடியல, சங்கிலிகளால் அடக்க முடியல, கயிறு போ கயிறுகளால் கட்டி அடக்க முடியல. சமுதாயத்தில் எவ்வளோ எஃபர்ட்ஸ் எடுத்தாலும் they couldn't control him. காரணம், அவனுக்குள் ஒரு விசை, ஒரு ஃபோர்ஸ், அவன் விரும்புகிற விதமாக செய்ய முடியாத அவனை எங்கெங்கோ கொண்டு செல்கிற. இவ்விதமாக இன்றைய வாலிப பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நிறைய விசைகள் போகிறது. இதெல்லாம் மனுஷருக்குள்ள இருக்கிற பாவ விசை தான், தவறாக போக வைக்கிற விசை. அது உணர்ச்சிகளோடு கலந்து வாலிப வயதுகள் அதிக வேகம் பெறுகிறது. அதிக வேகம் அடை அடைகிற பொழுது பெற்றோருடைய எண்ணங்களை கடந்து, தேவனுடைய எண்ணங்களை கடந்து, சமுதாய எண்ணங்களை கடந்து, தங்களுடைய சொந்த மனதில் ஏற்படுகிற நல்ல எண்ணங்களையும் கடந்து இந்த பிள்ளைகளை எங்கெங்கேயோ போக வைக்கிறது. நான் இன்றைக்கு இந்த மாலை இதில் படித்து விட்டு மனதுக்குள் மிகுந்த வேதனையோடு இதே இந்திராகாந்தி ஸ்டேடியத்தில் நான் வாக்கிங்காக போயிருந்தேன். ஜெபம், வாக்கிங் இது போன்ற காரியங்களுக்காக நான் போவது ஆட்கள் இல்லாத பகுதி. அப்படி சென்று கொண்டிருக்கும் பொழுது இதை குறித்து தான் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுதே என்னுடைய எதிர்க்கில் எதிரில் ஒரு வாலிப பையனும் ஒரு பொண்ணு வருகிறது. உதாரணம், இதெல்லாம் ஏன் சொல்லிட்டு கிடக்குன்னு நீங்கள் சொல்லலாம். சில காரியங்களை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். தூரத்திலிருந்து பார்த்த பொழுது ஏதோ ஒரு சகோதரனும் ஒரு சின்ன சகோதரி, ஒரு சின்ன குட்டி சகோதரியும் வருகிறார்கள். ஏதோ ஸ்டேடியத்தில் விளையாட வந்திருப்பாங்க, ஸ்போர்ட்ஸுக்கு வந்திருப்பாங்க. அதில் அண்ணன் என்ன செய்கிறான், அண்ணனுக்கும் பெரிய வயசு கிடையாது, உடன் வருகிற தங்கச்சிக்கும் பெரிய வயசு கிடையாது. அப்போ நான் நினச்சி ஏதோ அண்ணன் தங்கச்சி என்ன செய்கிறாங்க, சரி பிள்ளைகள் இந்த இரவில் இந்த வழியாக போகிறாங்களே, த இதெல்லாம் சரியான பாதுகாப்பான இடம் இல்லைன்னு நான் மனசுக்குள்ளே யோசனை பண்ணி கொண்டிருக்கும் பொழுது அந்த பிள்ளைகள் என்னை கடந்து செல்கிற பொழுது அவர்கள் அண்ணனும் தங்கச்சியும் அல்ல, மிகவும் குறைந்த வயது. இரண்டு பேரும் பேசிக்கொண்டு சென்ற வார்த்தைகள் தொடர்ந்து அவர்களுடைய நடவடிக்கைகளை பார்த்த பொழுது அவர்கள் யார் கிடையாது, அண்ணன் தம்பி அண்ணன் தங்கச்சி கிடையாது. அவர்கள் யார்? சிறு வயதுகளிலே இந்த வயதிலுமா என்கிற எண்ணம் வரும். அப்போ பத்திரிகையில் படிக்கிறத விட நிஜ வாழ்க்கை என்ன செய்கிறது, இன்னும் மோசமாக. அப்போ நான் யோசித்து பார்த்தேன், அப்போ மிக குறைவான வயதுகளிலேயே பிள்ளைகள் ஏதோ ஒரு விசையினால் என்ன செய்யப்படுகிறார்கள், அலைக்கழிக்கப்படுகிறார்கள். அவர்களால் தங்களை கண்ட்ரோல் பண்ண முடியல. இன்றைக்கு ஒரு இந்த செய்தியை வழங்கும் முன்பாக ஒரு டைட்டில் உங்களுக்கு காண்பிக்கப்பட்டது. என்ன டைட்டில்? கர்த்தர் இல்லாத மனம் உனக்கு கட்டுப்படாது. உன்னுடைய இருதயத்தில் கர்த்தர் இல்லை என்று சொன்னால் you cannot control yourself. நீ எவ்வளோ படிச்சிருந்தாலும் சரி, எவ்வளோ பிரில்லியண்டாக இருந்தாலும் சரி, எவ்வளோ will power இருக்குன்னு நினைத்தாலும் சரி, you are not under your control. நீ உன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள, not only youth, எல்லாரும் தான், எல்லாரும் தான், வயசானவங்களும் சரி. கர்த்தர் இல்லாத இருதயத்தை கர மனிதன் என்ன செய்ய முடியாது, அவனும் கட்டுப்படுத்த முடியாது, உலகமும் கட்டுப்படுத்த முடியாது. இன்றைக்கு குறிப்பாக ஒரு ஏழு முக்கியமான விஷயங்களில் வாலிப பிள்ளைகள் அதிகமாக அழைக்க அலைக்கழிக்கப்படுகிற நிலைமை காணப்படுகிறது. நிறைய சொல்ல சொல்ல முடியும், ஆனால் குறைவான நேரத்தில் இருக்கிற அப்படின்னா ஒரு ஏழு காரியங்களை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, இன்றைக்கு ஆவரேஜ் ஆவரேஜ் யூத், இன்றைய சமுதாயத்தில் பெரும்பான்மையான வாலிப பிள்ளைகளுக்கு ஒரு வயலன்ட் மைண்ட் செட், வன்முறை மனநிலை, புரிகிறதா? அதாவது எதுலேயுமே ஒரு தாழ்மையோ பொறுமையோ ஒரு அமைதியோ பின்பற்ற விரும்பாத ஒரு வயலண்ட் பிஹேவியர். ஏன்னா நிறைய சினிமாக்களை பார்க்குறாங்க, நிறைய மீடியாஸ் வழியாக, ஃபோன் வழியாக, டிவி வழியாக, இன்னும் பல்வேறு விதங்களில் யூடியூப் வழியாக, கூகுள் வழியாக நிறைய என்ன செய்கிறாங்க, பார்க்குற நிறைய காரியங்கள், நிறைய மூவிஸ் வந்து வன்முறை அடிப்படையில். இந்த சினிமா நடிகர்கள் எப்போவுமே ஹீரோக்களாக தங்களை காண்பித்து காண்பித்து அந்த ஹீரோக்களைப் போலவே நாங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி வன்முறையான மனநிலை, கொஞ்சம் கூட தாழ்ந்து போகாத, மதிக்காத, பெரியவர்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்காத ஒரு மனநிலை, எளிதாக ஒரு சா அற்பமான விஷயத்துக்கு அடுத்தது என்ன செய்கிறார்கள், ஒரு அடிதடி நடத்துறதுக்கு, இல்லைன்னா ஒரு பெரிய பிரச்சனை உருவாக்க வருகிற, வாய்க்கு வந்தபடி பேசுகிற, மதிக்காமல் பேசுகிற ஒரு வயலண்ட் பிஹேவியர், இது பெரும்பாலான வாலிப பிள்ளைகளுடைய இருதயங்களில் இருக்கிறது. இரண்டாவதாக பார்க்கும் பொழுது ஒரு என்டர்டெயின்மெண்ட் அடிக்ஷன். எப்போ பார்த்தாலும் மைண்டை என்டர்டெயின் பண்ணிகிட்டே இருக்கணும். வாழ்க்கையில் வந்து பொழுதுபோக்கு நிச்சயம் தேவை, எல்லாரும் அதை தேடுவாங்க. வாலிப வயதுகளில் இது அதிகமாக இருக்கும். ஆனால் ஒரு அடிக்ஷனாக மாறிவிடுகிறதுன்னு சொன்னால் எப்பொழுதும் ஏதாவது ஒரு பொழுதுபோக்கால் தங்களுக்குள்ள என்ன செய்யணும், ஒரு விதமான ஒரு உணர்வை பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த என்டர்டெயின்மெண்ட் என்டர்டெயின்மெண்ட் எதுவும் கன்ஸ்ட்ரக்டிவான காரியங்களை விட அதிகமாக இப்பொழுது, ஏன்னா உலகத்தில் பொழுதுபோக்கு சம்பந்தமான நிகழ்வுகள் ஏராளமாக இருக்கிறதுனாலே அதிகம் அடிக்ஷன் ஆகிவிட்டு. அது என்ன அடிக்ஷன் என்ன அர்த்தம்? ஒரு ஒரு போதைத்தனம். போதைத்தனம் தான் அடிமைத்தனம், அடிக்ஷன், போதைத்தனம். மூன்றாவது பார்க்கும்போது ஒரு லாவிஷ் ஸ்பெண்டிங், லக்ஸுரி லைஃப். வாழ்க்கையில் எனக்கு அடிப்படை இருக்குதோ இல்லையோ, என்னால் நல்லா வாழ முடியுமோ வாழ வாழ முடியலையோ, எனக்கு செலவிடுறதுக்கு ஆற்றல் இருக்கிறதோ, எங்கள் அம்மா அப்பா சம்பாதிக்கிறதுல என்ன எந்த அளவுக்கு வள நல்ல விதமாக அதாவது நான் விரும்புகிறபடி வாழ வைக்க முடியவே முடியாது, நான் நல்லா வாழணும். அப்பா அம்மாவுக்கு சைக்கிள் வாங்கி கொடுக்க முடியாமல் இருந்தாலும் பையன் என்ன விரும்புகிறான்? ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபாவுக்கு பைக் வாங்க க கட்டாயப்படுத்தலாம், கடன் வாங்க வைக்கிறான். கடனை வாங்கிட்டு அவன் பைக்கில் போட்டிருக்கான், அப்பா வீட்டை விட்டு ஒழிச்சு ஓட்டுறான். ஏன்? கடன் கொடுத்தவன் என்ன செய்கிறான்? தேடி வரான். அப்புறம் க பைக்கை என்ன செய்கிறான்? அவன் அதை கேப்சர் பண்ணுறான். இப்படி நிறைய விஷயங்கள். காரணம் என்றால் லக்ஸுரியாக வாழ வேண்டிய, ஏன்னா இப்போ எங்கே பார்த்தாலும் பிள்ளைகள் பார்க்குறது ஆடம்பரத்தை தான். அப்படி தானே? பள்ளிக்கூடத்துக்கு சென்றால், கல்லூரிக்கு சென்றால், சர்ச்சுக்கு சென்றால், சமுதாய சூழல் செல்கிற பொழுது அவர்கள் கைகளில் இருக்கிற ஸ்மார்ட் ஃபோன் இயக்கும் பொழுது லக்ஸுரி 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 இதையெல்லாம் பார்த்து பார்த்து தங்களுடைய அடிப்படை நிலைமைகளை மறந்து பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள்? அதிகமாக ஒரு ஆடம்பர வாழ்க்கையில மூழ்கி அதற்காக பெற்றோர் என்ன செய்கிறார்கள்? அவங்க ரொம்பவும் கஷ்டப்படுத்துகிறாங்க. அது மட்டுமல்ல, அதிகமான சோசியல் மீடியாஸ் நிறைய இருக்குல்ல, வாட்ஸ்அப் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது, டெலிகிராம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய தங்களுக்கு நேரடியாக அறியாதவர்களோடு தொடர்புகளை உருவாக்கி கொள்ளுகிற ஒரு மனநிலை, தங்களுடைய நேரங்களை இவ்விதமாக செலவு செய்கிற நேரங்களை ஏதாவது ஒரு விதத்தில் யாரோடு தொடர்பு கொள்ள வேண்டும், ஆக இல்லைன்னா தெரிந்தவர்கள் தொடர்பு கொள்ள வேண்டும். எப்பொழுதும் ஏதாவது ஒரு சேட்டிங், எப்பொழுதும் நிறைய பிள்ளைகள் ரெண்டுக்கு இப்படி தான் இருந்து கொண்டு இருக்கிறது. எங்கே உட்கார்ந்தாலும், பஸ்ஸில் போனாலும் சரி, ட்ரெயினில் போனாலும் சரி, வீட்டில் இருந்தாலும், முன்னாடியெல்லாம் இந்த இது இப்படி யாருக்கு வரும் தெரியுமா? டைப் அடிக்கிறது ஒன்று, இன்னொன்று நரம்பு தளர்ச்சி. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே இருந்தாலும் பிள்ளைகள் என்ன பண்ணுகிறது? இதான் இதான் சீரியஸாக பண்ணிட்டு என்ன பண்ணுங்க, ஒரு சேட் பண்ணிகிட்ருக்கேன். அப்போது ஏன்னா அநேகர் வந்து இந்த சமூக ஊடக தொடர்புகளுக்குள்ளே சிக்கிக்கொண்டு அதிகமாக மைண்ட் என்ன செய்கிறது, அதிலே ட்விஸ்ட் ஆகி அதுக்குள்ளே அழுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு அப்புறம் இன்டாக்சிகேஷன். இன்டாக்சிகேஷன் சொன்னால் என்னது? ஒரு போதை வாழ்க்கை. இன்றைக்கி வாலிபர் முதல்ல பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா கஞ்சாங்கிறது ஒரு பெரிய அளவில் இப்பொழுது மூவ்மெண்ட்டில் இருக்குது. அது அதிகமாக கல்லூரிகளில் மட்டும் இல்லை, பள்ளிக்கூடங்கள் என்ன செய்கிறது வருகிறது. எங்கு பார்த்தாலும் இந்த கஞ்சா பழக்கம் அதிகமாக இருக்கிறது. மதுபானத்தை விட அந்த மாதிரி பாட்டில் வாங்கி குடிக்கிற மதுபானம், கஞ்சாங்கிறது அதோட ஒஸ்ட்டு. அது வந்து பலவித பாதிப்புகள், கஞ்சா, அபின், சுகர் இது போன்ற பல்வேறு விதமான இன்டாக்சிகேஷனுக்குள்ள நிறைய இருக்கிற கல்லூரிகளுக்குள்ள பிள்ளைகள் வந்து ஆணும் பெண்ணும் ஒன்றா சேர்ந்து பாட்டில் அடிக்கிறது சோசியல் மீடியாஸில் என்ன செய்கிறது வருகிறது கிளாஸுக்குள்ளே.
இன்றைக்கி மா பாரில் பார்க்கும் பொழுது, மதுபான கடைகளை பார்க்கும் பொழுது ஆண்களுக்கு நிகராக படிக்கிற பிள்ளைகள், அலுவலகத்தில் வேலை பார்க்குற பிள்ளைகள் என்ன செய்கிறாங்க? மதுபானத்தை வாங்குறாங்க, வெக்கப்படவே இல்லை. அக்கம் பக்கத்தில் பார்க்குறாங்க, கொள்கிறாங்க, வெக்கமே இல்லை. ஏன்னா இதெல்லாம் சராசரி வாழ்க்கை முறையாக பா மாறிவிட்டேன்னா அவர்கள் பார்த்து கொண்டே இருக்கிற உலகம், அந்த ஃபேஷன் வேர்ல்டு, அந்த சினி வேர்ல்டு, அந்த மூவி வேர்ல்டு, அந்த ஆடம்பர உலகம், அதை பார்த்து பார்த்து அவர்கள் அதை நேரடியாக ஈடுபடுகிற பொழுது அவர்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா ரொமான்ஸ். பள்ளிக்கூடத்துலேருந்தே ரொமான்ஸ் ஆரம்பிச்சிருது. ரொமான்ஸ்ன்னு சொன்னால் காதல் வாழ்க்கை, காதல் வாழ்க்கை ஆரம்பித்து விடுகிறது. கல்லூரியில் அது அதிகமாகிறது. அந்த காதல் வாழ்க்கை இப்பொழுது வெறித்தனமாக மாறிவிடுகிறது. இவர்கள் ஏதாவது ஒரு சூழலை உருவாக்கி கொள்கிறார்கள். ஆனால் அதற்கு பின்னாலே ஏற்படுகிற பாதக விளைவுகளை பார்க்கும் பொழுது மிக கொடுமையாக இருக்கிறது. அதுபோல் வீடியோ கேம்ஸ், வீடியோ கேம்ஸுக்குள்ளே இன்றைக்கி வாலிபர்கள் மட்டுமில்லை, நிறைய பெரியவங்களும் சிக்கி கொண்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் சொல்லுகிற பொழுது என்னை போன்றவர்கள் பேசுகிறவர்கள் நிறைய பேர் நினைக்கிறாங்கன்னா, காலம் தெரியாத ஒரு மனுஷன், வயசான இதான் பிரச்சனை, அவுடேட்டட் பர்சனாலிட்டி, இதில் என்னங்க தவறு, இதில் என்னங்க தவறு, இதில் என்னங்க தவறு? வாழ்க்கையில் சில விஷயங்கள் இந்த ஆவரேஜாக யூத்தாக இருக்கிறவங்கள தெரியவே தெரியாது. இன்றைக்கு இருக்கிற ஏராளமான வீடியோ கேம்ஸுக்கு பின்னால் இருக்கின்ற மனிதனை அழிக்கும் தன்மைகள் வாலிப பிள்ளைகளுக்கு தெரியும். ஏன்னா மதுபானத்தை குடிக்கிறவனுக்கு அதில் அழிக்கும் தன்மை இருக்கிறது தெரிகிறதா தெரியலையே. அவன் என்டர்டெயின் பண்ணோம், லைஃப் என்ஜாய் பண்ணோம். என் கூட படிக்கும் பொழுது கல்லூரிலேயே ஒரு என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தர் ஜெயக்குமார் தான், அவர் எப்போ சொல்லுற வார்த்தை இருந்தால் லைஃப் என்ஜாய் பண்ணும், லைஃப்பில் we need entertainments, life enjoy பண்ணோம். இறந்துட்டார். எதுக்கு சொல்ல வருகிறேன்னா, எப்பொழுதும் வீடியோ கேம்ஸ், வீடியோ கேம்ஸில் பிரச்சனை இல்லாத வீடியோ கேம்ஸ் இருக்கிறது, பிரச்சனை மிகுந்து. ஆனால் இன்றைக்கு எல்லாவற்றிலும் என்ன செய்கிறது? ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா உதாரணத்தை சொல்கிறேன், இது ரம், பிராண்டி, விஸ்கி இது மாதிரி இது குடிக்கிறது தான் போதை உருவாக்கும். பீர் இருக்குது பார்த்தீங்களா, பீர் வந்து குளிர்ச்சிக்கு தான். ஆனால் ஒரு காலகட்டத்தில் Haywards two thousand, King Kingfisher இந்த ஐட்டங்கள்லாம் வர ஆரம்பித்த பிறகு அதில் என்ன ஆட் பண்ணாங்க? போதை ஆட் பண்ணாங்க. இப்போ பீர் குடிக்கிறவள் என்ன வருகிறது? அப்போ எதுலேயுமே போதையை ஆட் பண்ணலைன்னு சொன்னால் குடிக்க மாட்டான். வெறும் குளிர்ச்சிக்காக எவனும் என்ன செய்ய மாட்டான், குடிக்க மாட்டான். இப்போ பீருக்குள்ளே என்ன வந்துச்சு? கணிசமான போதைத்தன்மை வந்துச்சு. அதுபோல் எந்த ஒரு வீடியோ கேம்ஸுக்குள்ளேயும் இந்த போதை ஏற்றப்பட்டு விட்டது. அது மனசை பாதிக்குது, உடலை பாதிக்கிறது, வாழ்க்கையுடைய பல நிலைகளை பாதிக்கிறது. இவ்விதமாக ஏழு பல்வேறு தீமைகளை குறித்து நான் உங்களுக்கு சொல்லேன். வாலிப வயதுகள் இவைகள் பிள்ளைகளை அதிகமாக வாட்டுகிறது. எதற்கு இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறேன்னு சொன்னால், இதெல்லாம் சொல்லிக்கிட்டு நீங்கள் எல்லாம் கொஞ்சம் ஒழுங்காக இருங்க, சரியா? இந்த மாதிரிலாம் சப் தப்பு பண்ணாதீங்க, இந்த மாதிரி வீடியோலாம் என்ன செய்யாதீங்க, பார்க்காதீங்க, இந்த போதைக்கெல்லாம் போய் மாட்டிக்கிடாதீங்க, தப்பான சினிமாக்கள்லாம் என்ன செய்யாதீங்க, பார்க்காதீங்க, தவறாக பழகாதீங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ண வந்தேன்னு சொல்கிறீங்களா? இல்லை. நான் என்ன தான் அட்வைஸ் பண்ணாலும் நீங்கள் இந்த இடத்துக்காக கேட்டு போயிட்டுருப்பீங்க. உங்களால் என்ன செய்ய முடியாது. நம்முடைய தலைப்பு என்ன தெரியுமா? கர்த்தர் இல்லாத இதயத்தை கட்டுப்படுத்த முடியாது. நான் எத்தனை பிரசங்கம் பண்ணாலும் அந்த பிரசங்கங்களால் உங்கள் யாரையும் மாற்ற முடியாது. நீங்கள் ஒழுங்கா இருங்க, சரியா இருங்க, தப்பாக பழகாதுங்க, பேசாதுங்க, இதெல்லாம் நல்ல மாரல் டீச்சிங்ஸ் தான், they are good. ஆனால் இந்த சமுதாயத்தில் இந்த தினத்தில் இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. கேட்கலாம், சரிதான் சொல்லலாம், ஆனால் நீங்கள் இதை விட்டு வெளியே வர முடியாது. ஆக இது இவ்வளவு தீமைகள் இருக்கிறது, அலசடிப்படுத்துகிற ஒரு சூழல் மன மனநிலை உருவாகிறது. இதற்கு உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறேன். இதற்கு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்களை உங்களால் கட்டுப்படுத்த முடியாது. எங்கேயோ நடக்கிறதுன்னு எண்ணாதிருங்கள், அது உங்களுக்குள்ளும் வந்துவிடும். எங்கேயோ வீசுகிற காற்று இங்கும் வீசும். மனதிற்குள் செயல்படுகின்ற மனிதனுடைய நன்மைக்கு எது எதுவல்லாத ஒரு காற்று எல்லோரையும் அசைத்து கொண்டிருக்கிறது. இந்த காற்று உங்களுக்குள்ளும் பெரிய அசைவு ஏற்படுத்தி விட்டால் உங்கள் அம்மா அப்பா ஒன்றும் பண்ண முடியாது, சமுதாயம் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்களும் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் ரெக்வஸ்ட் என்னவென்னு சொன்னால், நீங்கள் என்ன செய்யுங்க, கர்த்தரை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களால் என்ன செய்ய முடியாது, உங்களை ஜெயிக்க முடியாது. ஒரு கெட்ட குமாரனாக நீங்கள் எப்பொழுதும் மாறி எல்லாவற்றையும் விட்டு விலகி செல்வீர்கள் என்று உங்களால் சொல்ல முடியாது. கெட்டகுமாரன் ஸ்டோரி ஆண்டவர் சொன்னார். அவன் என்ன செய்யான், அந்த துன்மார்க்கமான வாழ்க்கையின் மேல் அதிகமான விருப்பம் வைத்து அவன் நல்ல ஒரு தகப்பனை என்ன செய்தான், வேண்டாம் என்று விட்டுவிட்டு சென்றான். அதுபோல உங்கள் நிலைமை மாறும் என்று உங்களால் க மாறுமா மாறாத என்ன செய்ய முடியாது, கணிக்க முடியாது. Because you are not in your own control. உங்கள் மனதை கட்டுப்படுத்துகிற சக்தி உங்களுக்கு இல்லவே இல்லை. சமுதாய சூழல் மிகவும் மோசமாக இருக்கிறது. அதனால் இப்படிப்பட்ட ஒரு சூழலில் கர்த்தரை பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் ஒருவர் தான் உங்களை இது போன்ற ஆபத்துகளிலிருந்து பாதுகாக்க முடியும். எப்பொழுதும் ஒரு காற்று உங்கள் வாழ்க்கையில் வந்து அது ஒரு இன்டாக்சிகேஷனாக வரலாம், இல்லைன்னா ஒரு ரொமான்ஸாக வரலாம், இல்லைன்னா வேறொரு ஆசையில் வரலாம், ஒரு சோசியல் மீடியா வரலாம், ஏதாவது ஒன்று விதமாக வந்து உங்களுடைய வாழ்க்கையை எங்கேயோ கொண்டு செல்லும் என்று சொல்ல முடியாது. You are not in your own control. உங்களை ஆளுகைக்குள் நிறுத்த ஆண்டவரால் மட்டுமே முடியும். எனவே ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுங்கள், கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் உங்களுடைய வாழ்க்கை என்ன செய்வார், எல்லா காற்றுகளுக்கும் விலக்கி பாதுகாப்பார். எத்தனை பேர் பிரசங்கம் பண்ணினாலும் சரி, எவ்வளோ உபதேசம் சொன்னாலும் சரி, அவர்களை ஒர்க் அவுட் ஆகாது. கர்த்தரை ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது என்ன நடக்கும் என்பதை கொண்டு மூன்றே பாயிண்டை சொல்லி முடிக்கிறோம். ஒன்று, கர்த்தராக இயேசு கிறிஸ்து ஒரு மனிதர் ஏற்றுக்கொள்கிற பொழுது அவர் யாராக இருக்கிறார்? உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறார். Is the light. அந்த வெளிச்சம் நமக்குள்ளே வருகிற பொழுது what is wrong, what is right, அதை கண்டுகொள்ளுகிற உணர்வு வரும். அல்லேலூயா. எப்பொழுது கர்த்தர் உனக்குள் வருகிறாரோ அப்பொழுதுதான் உனக்கு எது சரி தவறுன்னு தெரியும். இப்போ பன்றி வந்து சாக்கடையில் மேய்ஞ்சிட்டு இருக்குது. ஒருத்தர் சொல்கிறார், என்னப்பா ஏ பன்றி வெளியே வா, இந்த மாதிரி சாக்கடையில் மேய்ஞ்சிட்டு இருக்கிறியே, நீங்கள் நினைக்கிறீங்களா பன்றிக்கு நான் சொல்கிறது ஒரு நல்ல அட்வைஸ்ன்னு?
உதாரணத்துக்கு சொல்லுறேன். ஏன் அதனுடைய இன்ஸ்டிங்க்ட் என்ன செய்கிறது, அங்கே தான் அதுக்கு இருக்குது. அப்படித்தானே? என்னடா இது, நான் நல்லா மேய்ஞ்சிட்டு இருக்கிறேன், இவன் வெளியே வா வெளியே வான்னு சொல்கிறான், இவனுக்கு என்னமோ சரியில்லை போல இருக்கே, அப்படி தான் நினைக்க. ஏன்னா அது யாராக இருக்கிறது? அப்போது கர்த்தரை அறியாத நிலைமை நாம் இந்த நிலைமை தான். என்றைக்கு கர்த்தரை அறிகிறோமோ அப்பொழுதுதான் நமக்கு அந்த அவேர்னஸ் வரும். ஐயோ நம்ம சரியில்லாததில் இருக்கிறோம். அதுவரையிலும் நாம் எதை சரி சரியில்லைன்னு சொன்னாலும் what is wrong, இதில் என்ன தவறு, இதில் என்ன தவறு, இதில் என்ன தவறு. ஏன் பன்றிக்கு ஒருபோதும் சாக்கடை தவறு கிடையாது. ஏன்னா அவருடைய இன்ஸ்டிங்க்ட். உதாரணத்துக்கு சொல்கிறேன், நீங்கள் உடனே எதையும் கற்பனை பண்ணிடக்கூடாது. சிலவில் பெட்டர் எக்ஸாம்பிள் கிடைக்கலாம், என்ன பண்ணுறது? ஆனால் அது ஒரு ஆடாக மாறுச்சுன்னு வச்சிங்களா, ஒரு உதாரணத்துக்கு, அப்பொழுதுதான் அது ஓடும். அப்போ இன்றைக்கு நிறைய வாலிப வயதில் இருக்கிற பிள்ளைகள் நிறைய விஷயங்கள் இப்படி இல்லை இப்படி இல்லை இதில் சரின்னு சொன்னால் ஏன் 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 சொல்லுங்கள், ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க. You cannot understand, you cannot understand. உன்னுடைய மைண்டு மாறுகிற பொழுதுதான் அதை அறிவாய். கர்த்தர் உனக்குள் வந்து அந்த வெளிச்சத்தை அவர் வீசுகிற பொழுதுதான் நீ என்ன செய்வாய், அறியவும் ஒத்துக்கொள்ளவும் செய்வாய். இரண்டாவதாக கர்த்தருடைய ஐக்கியம் வருகிற பொழுது எத்தனை போதனைகள் எத்தனை உபதேசம் கொடுத்தாலும் மனிதன் என்ன செய்ய முடியாது, மனிதன் மாற்ற முடியாது, நீயும் மாற முடியாது. ஆசிரியர் உபதேசம் பண்ணலாம். காலேஜஸ்லாம் பார்க்கும் பொழுது நிறைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்காக என்ன செய்யறாங்க, அட்வைஸ் பண்ணுறாங்க, ஒன்றும் பண்ண முடியலை. அதே போல் தான். ஆனால் கர்த்தர் உங்களுக்கு சரி தவறு என்று காண்பிக்கிறது மட்டுமல்ல, சரி தவறுகளின் அடிப்படையில் வாழ்வதற்கான வல்லமை கொடுக்க வல்லவர், ஒரு ஆசை கொடுக்க வல்லவர். கர்த்தர் உங்களுக்குள்ளே வருகிற பொழுது சரி என்பதை சரி என்று அறிவீர்கள், தவறு என்பதை தவறு என்று அறிவீர்கள், சரியை விரும்புவீர்கள், ச தவறை தவறை என்ன செய்வீர்கள், வெறுப்பீர்கள். You will have that power, you will have that desire. மூன்றாவதாக பார்க்கும் பொழுது, ஐயோ அப்போ ஆண்டவரை ஏற்றுக்கொண்டா எனக்கு எல்லாம் போயிடுமா? இல்லை, ஒன்றும் போகாது. ஆண்டவர் என்ன செய்வார்னா, கண்டதெல்லாம் சாப்பிடாத தம்பி, ஆரோக்கியமானதை சாப்பிடு, நல்லா ஹெல்த்தி ஃபுட் சாப்பிடு. சும்மா ஐம்பது ரூபா பிரியாணிலாம் சாப்பிடக்கூடாது, முப்பது ரூபா பிரியாணிலாம் சாப்பிடக்கூடாது, முந்நூறுரூவா பிரியாணி சாப்பிடு. தரமான எண்ணெய், தரமான அரிசி, தரமான கறி, ஹலால் செய்யப்பட்டது. சரியா? அப்போது ஆண்டவர் உங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை வச்சிருக்கிறார், தரமான சந்தோஷம் வச்சிருக்கிறார். அதனால் உங்களுக்கு சந்தோஷம், உங்கள் பெத்த பிள்ளை அம்மா அப்பாவுக்கு சந்தோஷம், சமுதாயத்துக்கு சந்தோஷம். ஆண்டவர் உங்களை ச நிறைய விஷயங்களில் நீ இப்படிலாம் சந்தோஷமாக இருக்கக்கூடாது, இப்படியெல்லாம் பொழுதுபோ அப்படி சொல்லி அங்கேருந்து ஒன்று இங்கே வான்னு சொல்கிறது மட்டுமல்ல, தரமான சந்தோஷம், தரமான சமாதானம், தரமான நிறைவை தருவார். அதற்கு தான் ஆண்டவர் அழைக்கிறார். எனவே கர்த்தரை உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுங்கள், கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
அன்பானவர்களே, ஜீவ நீரோடை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் சின்னத்தையும் கிளிக் செய்து தினமும் புத்தம் புதிய deva seithigal உடனுக்குடன் பெற்றிடுங்கள்.